வீட்டுக்குள்ள வேற மாதிரி நடத்திருப்பானோ என்னவோ.
எனக்குமே இது குழப்பமா தாங்க இருக்கு. விஜய் அப்படி வித்தியாசமா நடத்தி இருந்தா காவேரி விஜய லவ் பண்ணிருக்க மாட்டால. அவ விஜய மனசார லவ் பண்ணாங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா அவர்தான் கான்ட்ராக்ட்ல உறுதியா இருந்திருக்காரு போல. பாவங்க காவேரி, மனசுல ஆசைய வளர்த்துக்கிட்டு இப்ப ஏமாந்து போய் உட்கார்ந்துருக்கா.
விஜய் என்கிட்ட காவேரியை பத்தி நிறைய பேசியிருக்காரு. அப்பெல்லாம் எந்த வகையிலயும் அவரை என்னால சந்தேகமே பட முடியல கங்கா. கான்ட்ராக்ட் போட்டு அந்த ஒரு வருஷம் கான்ட்ராக்ட் படி நிஜமாவே நம்ம சொந்தக்காரங்க மாதிரி ஒருத்தரால பழக முடியுமா? அது விஜயால எப்படி முடிஞ்சது?
கான்ட்ராக்டா இருந்தாலும் காவேரி மனசு மாறின மாதிரி விஜய் ஒரு கட்டத்துல மனசு மாறி இருக்கலாம் இல்லைங்க. ஆனா வெண்ணிலா வந்ததும் காவேரிய தூக்கி போட்டுட்டாரோன்னு தோணுது. வெண்ணிலா வந்த பின்னாடி அவர் காவேரிய ரெண்டாம் பட்சமா நடத்துற மாதிரி இருக்குன்னு காவேரியே என்கிட்ட சொல்லியிருக்கான். அது சரியாதான் இருந்திருக்கு.
எப்படி பார்த்தாலும் விஜய் பண்ணதை என்னால ஏத்துக்க முடியல கங்கா.
ஒரு பொண்ணோட வாழ்க்கை நஷ்டப்பட்டா அது அந்த குடும்பத்தோட வேற எப்படி அசைச்சு போடுங்கிறத அவன் இப்பதான் உணரவே ஆரம்பிச்சிருக்கான். எனக்கு இந்த கான்ட்ராக்ட் விஷயம் தெரிஞ்ச நாள்ல இருந்து அவனுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் இந்த கல்யாணம் நிலைக்கணுங்கிறதுக்காக என்னால முடிஞ்ச அளவுக்கு அவனுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணேன். அவனும் புரிஞ்சுக்கிட்டான். ஆனா அவனோட அந்த விளையாட்டுத்தனத்தினால இப்ப வினையை இழுத்து வச்சுட்டு உட்காந்துருக்கான்.
ஆனா அவ ஒவ்வொரு நிமிஷத்தையும் எவ்வளவு பயத்தோட கிராஸ் பண்ணிருக்கான்றதையும் இது எவ்வளவு சீரியஸான விஷயம்னு எனக்கு இப்பதான் தாத்தா புரியுது. அந்த கான்ட்ராக்டை வச்சு நான் என்ன வேணா முடிவெடுக்கலாங்கிற ஒரு பெரிய அட்வான்டேஜ் எனக்கு இருந்த விஷயத்த நீங்க மண்டையில உரைக்கிற மாதிரி சொன்னீங்க தாத்தா. அதே விஷயம்தான் காவேரிக்கு எவ்வளவு பெரிய த்ரெட்டனா இருந்திருக்குன்றது நான் இப்ப கம்ப்ளீட்டா ரியலைஸ் பண்ணிட்டேன். இது எதுவுமே நான் யோசிக்காம தான் தாத்தா அவளோட பயத்தை நான் என்ஜாய் பண்ணிட்டு இருந்து தொலைச்சிட்டேன்.
ஐயோ, இவன் எதுக்கு வரான்? கொஞ்சம் நில்லு. இங்க எதுக்கு வர? என்ன பிரச்சனை பண்ண?